எல்லா புகழும் இறைவனுக்கு. காலையில் ஒரு நண்பர் வந்துட்டு கோச்சிக்கிட்டார். நம்ம வீடியோவில் கமெண்ட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். YUVAN SHANKAR RAJAவை பற்றி நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு YUVAN SHANKAR RAJAவை பிடிச்ச அளவுக்கு இளையராஜாவுக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா அந்த அவர் வந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா நாமெல்லாம் சின்ன பசங்க. அந்த டைமில் அவருடைய செட்டு தான். அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவருடைய படம் முதல் மியூசிக் பண்ண படம் வந்துட்டு நாகராஜ் அப்படிங்கிறவருடைய டைரக்ஷனில் அரவிந்தன், அதுதான் வந்துட்டு அவருடைய முதல் படம். அந்த ஷூட்டிங்கெல்லாம் நான் பார்க்குறதுக்கு போயிருந்தேன். நாகராஜ் அந்த இயக்குனரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் போயிருந்தப்போ எங்களுக்கு என்ன ஒரு நினைப்புனா, YUVAN SHANKAR RAJA அந்த இடத்துல இருப்பார் அப்படின்னு நினச்சிருப்போம். பட் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சரத்குமார், நக்மா இவங்கள தான் வந்துட்டு எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த மாதிரி அந்த படத்தோட நினைவுகள்லாம் எங்களுக்கு நிறையவே இருக்குது, எனக்கு நிறையவே இருக்குது அப்படின்னு சொன்னால். இந்த படத்துக்கு இசையமைக்கிறதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பையன்தான், என்ன ஒரு 15, 16, 17 வயசு இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அந்த வயசு தான் வந்துட்டு ஒரு படம் பண்ணுறாரு. சிவாவின் அம்மா கிரியேஷன்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. சிவா அதோடைய முதலாளி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவா. இவர் வந்துட்டு விஜயகாந்தால் தயாரிப்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு தயாரிப்பாளர். நிறைய படம் பண்ணியிருக்கிறார். வெங்கட் பிரபுவெல்லாம் கூட வச்சு படம் பண்ணியிருக்கிறார். சரோஜா கூட இவர் படம் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல தயாரிப்பாளர். இவருடைய முதல் படம் சொல்வதெல்லாம் உண்மை. விஜயகாந்த், ரேகா நடிச்சிருப்பாங்க. ஜெய்சங்கர் வில்லனாக இருப்பார்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் நாங்கள் ரொம்ப குட்டி பசங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு அந்த தேட்டரில் இந்த படம் வந்ததுன்னா 100 நாள், விஜயகாந்த் படம் வந்தால் 100 நாள் ஓடும். அந்த மாதிரி 100 நாள் ஓடின படம் அது எங்கள் ஊரில். நல்ல ஒரு crime thriller, action thriller movie. So அந்த சிவகுமார் தான் வந்துட்டு YUVAN SHANKAR RAJA அறிமுகப்படுத்துகிறார். ஏதோ ஒரு விஷயமா ஒரு படத்துடைய பாடல் விஷயமா வந்துட்டு இளையராஜாவை சந்திக்க போன இடத்துல இவர் அங்கே குறுக்காலையும் முறுக்காலையும் ஓடிட்டு இருந்துருக்கிறாரு. ஏன்பா படம் பண்ணக்கூடாதா, நீங்கள் வேணால் படம் கொடுங்க அங்கிள், நான் படம் பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்கிறாரு யுவன். அப்படியா, என்ன இவ்வளோ துருக்கா பேசுகிறான் உடனே இளையராஜா என்ன சொல்லியிருக்கிறார், அவனை வேணும்னா நீ அறிமுகப்படுத்து, நீ அறிமுகப்படுத்தினதுக்கு நீ ஒரு காலத்தில் பெருமைப்படுத்துவான் உன்னை, அந்த உனக்கு பெருமையாக இருக்கும் ஒரு காலத்தில் சொல்லிக்கிறதுக்கு, யுவனை நான் தான் அறிமுகப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கூட சமீபத்தில் ஒரு விழாவில் சிவகுமார், முத்தம் சிவா வந்துட்டு, முத்தம் சிவா இல்லை, முத்தம் சிவா கிடையாது, அம்மா கிரியேஷன் சிவா. ஏன்னா முத்தம் சிவகுமார்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் கூட அகத்தியன்கிட்டயா இல்லை சிவசக்தி பாண்டியன்ட்டன்னு தெரியல, மேனேஜராக இருந்தார். இந்த அம்மா கிரியேஷன் சிவா வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு மேடையில் கூட சமீபத்தில் பகிர்ந்திருந்தார், ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு யுவன் சினிமாவுக்குள்ளே வராரு. முதல் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பொடி பையனாக இருந்தாலும் சீனியர் சிங்கர்ஸ் எல்லாம் வச்சு வேலை பார்த்தாரு. எஸ்பிபி அந்த படத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா நிறையா மெலடி சாங் ஒன்று பாடியிருப்பார், ஃப்ளாஷ்பேக்கில் வரும். பார்த்திபனுக்கு அந்த பாட்டுன்னு நினைக்கிறேன், பார்த்திபனோட பேக்ரவுண்டில் தான் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஹரன் ஒரு பாட்டு பாடியிருப்பார் அந்த படத்தில். ஸோ நல்ல வெற்றி பாடல்கள் தான். அப்பா மாதிரியே முதல் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருமே சரி, யுவன் சங்கர் ராஜாவும் சரி, கார்த்திக் ராஜாவும் சரி, முதல் படத்தில் வந்து பாட்டு நல்லா தான் பண்ணியிருப்பாங்க. அந்த ராஜா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராஜா சார் வந்துட்டு பெருசாக இசையமைப்பாளர் அப்படின்னு நான் ஏற்றுக்கிட்டா அது கார்த்திக் ராஜாவை மட்டும்தான் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் கார்த்திக் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபீல்டுலே இல்லை, யுவன்கிட்டையும் இளையராஜாக்கிட்டையும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பட் நல்ல திறமைசாலி தான். அவர் ஒர்க் பண்ண படங்கள்லாம் பாட்டு கேட்டிங்கன்னா உள்ளம் கொள்ளை போகுதெல்லாம் எல்லா பாட்டுமே எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல இசையமைப்பாளர் தான் யுவன். யுவனை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அரவிந்தன் படத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சரியாக படம் போகலை அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய படங்கள்லாம் வேலை ஒரு படம் வந்துச்சு, அந்த படமும் பாட்டெல்லாம் சரியாக போகலை. நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறையா அது ஒரு 10 படம் இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு படம் பேரும். அவருக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்த படம் காதல் கொண்டேன், துள்ளுவதோ இளமை கூட சொல்லலாம். ஆனால் அவரை ஒரு பெரிய நட்சத்திர அந்தஸ்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காதல் கொண்டேன். ஆனால் இந்த பாடல்கள்லாம் இந்த ரிலீஸ் ஆனப்போ நான்லாம் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா என்னுடைய வாகனத்துலலாம் அந்த பாட்டு, என்னுடைய வெஹிக்கிளெல்லாம் அந்த பாட்டு நான் காலையிலேயும் மத்தியானத்துல மாலையிலேயும் கேட்காத ஒரு நிமிஷமே இருக்காது அந்த படத்துடைய காதல் கொண்டேன் படத்துடைய பாடல்கள்லாம். துள்ளுவதோ இளமைக்கு பிறகு வந்த படமாக இருந்தாலும் காதல் கொண்டேன் வந்து பார்த்திங்கன்னா பாடல்கள்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுவும் அந்த தேவதையை கண்டேன் பாட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் மோட்லேயே ஓடிக்கிட்டு இருக்கும் என்னோடய வெஹிக்கிளெல்லாம். என்னோட அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஆனால் பாட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஹிட் ஆகலை. அந்த படத்தை பற்றின அப்டேட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னால் அந்த ஆடியோலாம் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு தான் பெரிய ஸ்ட்ரகிளில் தான் அந்த காதல் கொண்டேன் படமே வந்துச்சு. ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ அந்தஸ்து கிடையாது, தனுஷ்க்கு ஒரு பெரிய மார்க்கெட் கிடையாது. துள்ளுவதோ இளமைங்கிற ஒரு படம் தான் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப பொடிசாக இருப்பாப்புல, தட்டாம்பூச்சி மாதிரி. என்னடா இவெல்லாம் ஒரு ஹீரோவா அப்படிங்கிற மாதிரி இதுக்கே கடைசியில் தாடி மீசையெல்லாம் வச்சு விட்டு அனுப்பியிருப்பாங்க துள்ளுவதோ இளமையில். காதல் கொண்டேன்லையாவது கொஞ்சம் பூசி மெழுகுன மாதிரி இருப்பார். படம் வந்தும் பார்த்தீங்கன்னா பெருசாக போகலை. பட் பயங்கர ஸ்டக் ஆகிட்டாங்க அந்த டீமே. ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் பண்ண படம் அது. தனுஷுடைய ஓன் ப்ரொடக்ஷன், அவங்க ஃபேமிலி தான் அந்த படத்தை தயாரிச்சிருந்தது. அவங்க அக்கா பேர், அப்பா பேர், எல்லாம் எல்லா பேரும் வரும். காயத்ரியா கஸ்தூரி ஏதோ ஒரு கஸ்தூரி ராஜாவுடைய பொண்ணுன்னு நினைக்கிறேன். அவங்க டாக்டராக இருக்கிறாங்க. அவங்களுடைய பேரில் தான் அந்த படம் வந்ததுன்னு நினைக்கிறேன். செல்வராகவன் முதன் முறையாக டைரக்ட் பண்ண படம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பயங்கர ஸ்டக் ஆகிட்டாங்க. என்னடா படம் போச்சா அவ்வளோதானே. ஆனால் பாட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறித்தனமான ஒரு ஹிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா லேஸ் லேசாக லேஸ் லேசாக எங்கள் ஊரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா படம் ஒரு பெரிய தேட்டரில் ரிலீஸ் ஆகி படத்தை தூக்கிட்டாங்க. ஒரு வாரத்தில் படம் தூக்கிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துருவேன். எனக்கு வந்துட்டு யுவனுடைய மியூசிக் அந்த அளவுக்கு பிடிக்கும். ஆல்ரெடி இந்த பாட்டை நான் வந்து வருஷ கணக்காக கேட்டுட்ருக்கிறேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் இந்த பாட்டு இருக்குது. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான பாட்டு. அந்த மனசு ரெண்டும் பார்க்க அந்த பாட்டெல்லாம் வந்து சரணம் பல்லவிலாம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். சங்கர் மகாதேவன் பாடியிருப்பார். அதுக்கப்புறம் ஹாரிஸ் ராகவேந்தர் நினைக்கிறேன், அவரு ஒரு பாட்டு பாடியிருப்பார். 2 பாட்டு பாடியிருப்பார். தொட்டு தொட்டு அந்த பாட்டை கூட பாடியிருப்பார். எக்ஸ்ட்ரா நிறையான பாட்டு. எத்தனை மணி நேரம் வேணாலும் அந்த படத்து பாடல்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆச்சு. அந்த ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு தான் படம் ரிலீஸ் ஆச்சு. எனக்கு சரியாக தெரியல எனக்கு. ஆனால் ரொம்ப லேட்டாக அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. பாட்டுக்கு பிறகு ரொம்ப லேட்டாக அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ரிலீஸ் ஆன படம் ஓடி போயிடுச்சு தேட்டரை விட்டு. திருப்பி வேறு ஒரு டம்மியான தேட்டரில் அந்த படத்தை கொண்டுட்டு வராங்க. 10 ரூபாய் 15 ரூபாய் டிக்கெட்டு. அவ்வளோ அந்த அளவுக்கு அந்த படம் வந்துட்டு கொண்டுட்டு வந்தாங்க. கொண்டுக்கிட்டு வந்தால் இந்த தேட்டரில் 100 நாள் ஓடுது. 15 ரூபா டிக்கெட்டில் 15 ரூபா 10 ரூபா டிக்கெட்னு நினைக்கிறேன். அப்போ மற்ற தேட்டருங்கெல்லாம் 50 ரூபா 75 ரூபா டிக்கெட் போயிட்டு இருக்கும். ஏன்னா இந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 10 15 தான் டிக்கெட்டு. இன்னும் சில படங்களுக்கு 5 ரூபாய்க்கெல்லாம் டிக்கெட் விற்பாங்க அந்த தேட்டரில். தேட்டரில் வாசலில் சைக்கிள் நிறுத்த இடம் கிடையாது, பார்க்கிங் கிடையாது. அடித்து நொறுக்குது படம். பாட்டு அந்த தேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அந்த பாட்டு தான் ஓடும். கடைங்களுக்கு வந்து அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருக்கு அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு. அந்த மாதிரியான உச்சம் தொட்ட ஒரு குட்டி இசையமைப்பாளர் YUVAN SHANKAR RAJA. அதுக்கு பிறகு தொடர்ந்து வெளியே வந்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மரண ஹிட்டுன்னு சொல்லலாம். யுவன் சங்கர் ராஜாவா இளையராஜாவுக்கு ஒரு காலத்தில் அந்த மாதிரி ஒரு மாசு இருந்துச்சு. அவருடைய அந்த ஸ்டில்லு போட்டு பார்த்தீங்கன்னா படத்தை ஓட்டிடுவாங்க, படத்தை விற்றுவிடுவாங்க. இளையராஜா கால்ஷீட் படத்துக்கு கிடச்சிருக்கீங்கன்னா படத்தை விற்று விடுவாங்க. ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருந்தாலும் சரி, வந்து க்யூவில் நிற்பாங்க படத்தை வாங்குறது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை யுவனுக்கு வந்துச்சு. யுவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம்லாம் பண்ணார். ஒரு கல்யாணம், 2 கல்யாணம், 3 கல்யாணம்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறுதியாக ஒரு இஸ்லாமிய பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. கேரளா வச்சு அந்த அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதில் கொஞ்சம் அவர் லைஃப் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு அப்படின்னு சொல்லி நான் பேப்பரில் படித்தேன், பத்திரிகைகள்லாம் படித்தேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காதல் கொண்டனுக்கு பிறகு செல்வராகவனுக்கே புதுப்பேட்டை பண்ணார். அதுக்கப்புறம் யாரடி நீ மோகினி அவர் ஸ்கிரிப்டில் படம் பண்ணார். ஜவஹர் டைரக்ட் பண்ணாலும் அது ஸ்கிரிப்ட் வந்துட்டு இல்லை செல்வராகவனுடையது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் 7G rainbow காலனிலாம் வந்துட்டு நான் எனக்கெல்லாம் கணக்கே கிடையாது தேட்டரில். அப்போல்லாம் இந்த திருட்டு விசிடி காலம், அப்படியே அது பிரிண்ட் வாங்கிட்டு வந்து போட்டால் அது ஒரு மாதிரியா கசகசன்னு கூட நல்லா இருக்காது. தேட்டரில் போய் உட்காந்து நீட்டாக அந்த சவுண்ட் எஃபெக்டோட பார்க்கணும். அதுவும் அந்த இன்டர்வெல்ல ஒரு சீன் ஒன்று பண்ணியிருப்பார். அவர் பேர் என்ன கிருஷ்ணா, அவர் ஏஎம் ரத்னத்தோடைய பையன் அரவிந்த் கிருஷ்ணாவா ரமேஷ் கிருஷ்ணாவா என்ன தெரியல அவர் பேர். ரமேஷ் கிருஷ்ணா கிடையாது, அரவிந்த் கிருஷ்ணா அவருடைய அண்ணன் பேர். இவர் பேர் என்னமோ பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நிறையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். அந்த இடைவேளையில் படம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பியிருப்பார். செல்வராகவனுடைய அந்த டச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் அப்படியே இன்றைக்கி வந்துட்டு உயிர் தமிழுக்கு படம் பார்த்தோம்னா அமீருடைய அந்த டச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி வீரன்ல கார்த்தியை அப்படியே நேரில் பார்த்த மாதிரி இருக்கும். அப்போ எங்கேருந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தெரியும், அமீர்கிட்டேருந்து கார்த்திகிட்ட போயிருக்கும். அந்த மாதிரி அந்த படத்துடைய கதாநாயகன் செவன்ஜியோட கதாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செல்வராகவனை பார்க்கும்போது இவருடைய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு போயிருக்கும். இந்த ஹீரோவுக்கு நல்லாவே தெரியும். கவனித்து ஒரு சினிமா ரசிகர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அந்த மாதிரி வந்துட்டு சம்பவம் பண்ண YUVAN SHANKAR RAJA இன்றைக்கி ஆளே அட்ரஸ் இல்லை. பாடல்கள்லாம் ஹிட்டு கிடையாது. சமீபமாக வெளியே வந்த பல படங்கள் வந்து YUVAN SHANKAR RAJA இந்த படத்துக்கு மியூசிக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதே தவிர, ஏன்னா அவர் காலையில் ரொம்ப வருத்தப்பட்டார், நிறைய படங்கள் லிஸ்ட்லாம் கொடுத்துருந்தார். எனக்கு உங்களை விட அதிகமான மிகப்பெரிய ஃபேன் நான் யுவன் சங்கர் ராஜாவுக்கு. இன்னும் சொல்லிட்டு இருந்தேன்னா வீடியோட டைம் லென்த்து போயிட்டு இருக்கும். நிறைய படங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு பெரிய ஹீரோவுக்கு அவர் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோக்களுக்கு வந்துட்டு நாம் பெரிய ஹீரோக்கள்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற கமல் ரஜினிக்கு அவர் படம் பண்ணலை. பட் அதர்வைஸ் மற்ற எல்லாருக்குமே பண்ணிட்டார். கேப்டனுக்கு கூட தென்னவன் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தார். பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டையை கிளப்பியிருப்பார். தென்னவன் தான் நினைக்கிறேன், வல்லரசு தேவா பண்ணியிருப்பார், தென்னவன் தான் நினைக்கிறேன். நந்தகுமார் டைரக்ட் பண்ண படம். அதுக்கப்புறம் ஜாம்பவான் ஒரு படத்தை ஃப்ளாப் படத்தை கொடுத்து அவர் காணாமலே போயிட்டார். அவரோட டைரக்ஷனில், நந்தகுமாரோட டைரக்ஷனில் வந்த படம் ஒரு எக்ஸ்ட்ரானரியான படம் கேப்டனுடைய கரியரில். அதே மாதிரி யுவனுடைய கரியர்லேயே சொல்லலாம். ஸோ பெரிய ஹீரோக்களுக்கு ஒரு படம் பண்ணலை அப்படிங்கிற சொல்கிற வார்த்தையை தவிர்த்துக்குங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அஜித் அண்ணன், இன்றைக்கி இருக்கிற விஜய், கேப்டனுக்கு இன்னும் தவிர்த்து பல நடிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய நடிகர்லாம் படம் பண்ணுகிறது. பட் நீங்கள் பெருசாக நினைக்கிற கமலஹாசனும் ரஜினிக்கும் அவர் படம் பண்ணலை. அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு மெச்சூரிட்டி, நமக்கு உண்டான ஒரு மெச்சூரிட்டி அவர்கிட்ட இல்லை, நமக்கு பாட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. பட் தென்னவன் வெளியானதுக்கு பிறகும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நடிகர்கள் யாரும் அவருக்கு வாய்ப்பு தரல. பட் நிச்சயமாக தவிர்க்க முடியாத ஒரு இசையமைப்பாளர். 90ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் 2000 வரைக்குமே கூட சொல்லலாம். 90ஸ்னால் 89க்கு மேலே போயிடாதீங்க. அதுக்கு பிறகு 2000லாம் அந்த யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு பெரிய எப்படி சொல்லலாம், ஒரு வலி நிவாரணி YUVAN SHANKAR RAJAவை சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட என்னையெல்லாம் பொறுத்தவரை நான் சொல்லுவேன் யுவன் ஆடிக்ட் அப்படின்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு இசையமைப்பாளர். இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா கோட்லேருந்து 2 பாட்டு வெளியாகி இருக்குது. பெருசாக மனசில் நிற்கல அந்த பாடல்கள்லாம். பட் கேட்கலாம், ஏன்னா யுவனுக்காக கேட்கலாம். பவதாரணி வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களோட வாய்ஸ்க்காக கேட்கலாம் அப்படின்னு தான் இருக்கே தவிர யுவனுக்கு உண்டான அந்த கூஸ் பம்ப் இல்லை. யுவனுடைய பாடல்கள் உங்களுக்கு எப்படி புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கும் சரி, கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை அந்த பாட்டாக இருக்கட்டும், காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் பாட்டாக இருக்கட்டும், தொட்டு தொட்டு போகும் அந்த பாட்டாக இருக்கட்டும், தேவதையை கண்டேன் பாட்டாக இருக்கட்டும், இன்னும் அதே மாதிரி ஒரு கல்லூரியின் கதையில் ஒரு பாட்டு சூப்பராக பண்ணியிருப்பார், காதல் என்பது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா YUVAN SHANKAR RAJAவுடைய ஒரு பெரிய ஸ்லீப்பிங் டோஸ் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய. அது தென்னவன் சொன்னோம்ல, தென்னவன்லாம் கூட வட்ட வட்ட நிலவுக்குன்னு ஒரு பாட்டு இருக்குது, வினோதனே வினோதனேன்னு ஒரு பாட்டு இருக்குது, வா வா பூவே வா அது சரத்குமாருக்கு பண்ணியிருப்பார். விஜய்க்கு நான் என்ன இதில் நினைக்கிறேன், விஜய் வந்துட்டு கீதையே புதிய கீதையே ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் வந்து ஒரு நல்ல பாட்டு ஹரிஹரன் பாடியிருப்பார். அந்த பாட்டு கூட நல்ல ஒரு கூஸ் பம்புன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் இந்த கோட் படம் பண்ணுறாரு. ஸோ நிறைய வெற்றி பாடல்கள் கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய ஆசை. பட் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காணாமல் போயிட்டார், வாண்டட் லிஸ்ட்டில் இருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். சமீபத்தில்னா எனக்கு தெரிஞ்சு உன்னை விட்டுன்னு ஒரு பாட்டு லவ் டுடேல பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சில படங்கள் நல்ல பாட்டு இருக்குது. பட் எனக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆரம்ப காலத்தில் அவங்க வந்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்லோவில் போயிடுச்சுன்னு சொல்கிறேன். டக்கு டக்குன்னு 20, 30, 40, 80, 100, 120ன்னு போய்கிட்டு இருந்த அந்த ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டக்குன்னு 120 to 50, 50 to 20, 20 to 10ங்கிற மாதிரி வந்து போச்சு. அதுதான் என்னுடைய வருத்தம். ஒரு சமீபத்தில் ஹிட் பாடல்னு சொல்லிட்டு இருந்தேன். மாரியில் ஒரு பாட்டு, ரவுடி பேபி பாட்டு, அது சென்சேஷனல் ஹிட்டு. அது YUVAN SHANKAR RAJAவுக்கு, அது ஒன்றும் YUVAN SHANKAR RAJAவுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அந்த மாதிரி பண்ணலைன்னா தான் YUVAN SHANKAR RAJAவுக்கு ஒரு விஷயமே தவிர, YUVAN SHANKAR RAJA பெரிய அளவில் மியூசிக் பண்ணியிருக்கிறாருங்கிறது அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அப்பா மாதிரியே ஒரு எக்ஸ்ட்ரானரியான மியூசிக் டைரக்டர். நான் ரொம்பவே அவரை மிஸ் பண்ணுறேன். அவர் காலையில் ஒரு நண்பர் வருத்தப்பட்ட மாதிரி எனக்கு YUVAN SHANKAR RAJA மேலாம் எந்த வருத்தமும் கிடையாதுங்க. அவரை பற்றின பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. நம்ம அனிருத்தை பற்றி பேசணும் அப்படின்னா இந்தியன் படத்தில் அவர் சொதப்பியிருந்தார், அதுக்காக நம்ம பேசணும். ஸோ காலத்தால் தவிர்க்க முடியாத இசையமைப்பாளர் எப்படி இளையராஜா இருக்கிறாரோ அதே மாதிரி YUVAN SHANKAR RAJA வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக நேர்த்தியான ஒரு இசையமைப்பாளர். பல படங்கள் பல பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு உதாரணம் சொல்லலாம். உங்களுக்கு யுவனுடைய படத்தில் எந்த பாடல் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதோ அவருடைய படத்தை சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னா அந்த படத்து பேரை கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு எல்லா பேரும் ஞாபகத்தில் இருக்குது. பட் எனக்கு கொஞ்சம் ஞாபகத்தில் பிரச்சனை. நான் கொஞ்சம் டக்கு டக்குன்னு எனக்கு கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு சொல்லக்கூடிய ஒரு ஆள் நான். பட் எல்லா படமும் யுவன் சங்கர் ராஜாவோட எல்லா படத்து பாட்டும் எல்லா படமும் நான் பார்த்தவன், நான் கேட்டவன். நானும் ரொம்ப வந்துட்டு யுவன் சங்கர் ராஜாவை மிஸ் பண்ணுறேன். அடுத்தடுத்த பாடல்களாவது இந்த கோட் படத்தில் வெற்றி பாடலாக கொடுக்குறாரான்னு பார்க்கலாம். ஏன்னா யுவன் சங்கர் ராஜாவை பொறுத்த வரைக்கும் இந்த கோட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா படும் மொக்க பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி விபியோட ஒர்க் பண்ண மங்காத்தா எடுத்துக்கோங்க, சரோஜா எடுத்துக்கோங்க, பிரியாணி கூட எடுத்துக்கோங்க, பாட்டெலாம் நல்லா கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு கூட இந்த படத்து பாட்டு இல்லையேங்கிறது ஒரு வருத்தமான செய்தி தான். நிச்சயமாக YUVAN SHANKAR RAJA எதிர்காலத்தில் வந்து பெரிய இசையமைப்பாளராக வரக்கூடிய ஒரு ஆள் தான். அதுக்குண்டான முயற்சி அவர் எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை, உங்களுடைய ஆசை, என்னுடைய ஆசை. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.